84 Days Reading ஜேர்னியில் நம்ம 39வதாக பார்க்க போகிற புத்தகம் மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி. இந்த புத்தகம் எழுத்தாளர் வெய்யில் அவர்களோட கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்போட பெயர் எப்படி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அதே மாதிரி தான் இந்த கவிதை தொகுப்பில் இருக்கிற கவிதைகளும் இருக்கும். கவிதைகளோட தலைப்பே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்புகளாக தான் இருக்கும். இதில் இந்த மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி அப்படின்ற இந்த கவிதை மாமன்னன் படத்தில் கீர்த்தி சுரேஷ் அவங்க வந்து படிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த புத்தகத்தையே நான் வாங்கினேன். வெய்யில் அவர்களோட எல்லா கவிதை தொகுப்புகளுமே நிறைய நமக்கு யோசிக்க வைக்கிற கவிதை தொகுப்புகளா இருக்கும். பெருசா பேசப்படாத, நம்ம இதுவரை ரசிக்காத சில விஷயங்களை இவர் ரசிக்க வச்சிருப்பாரு. ரொம்ப அழகான கவிதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த மகிழ்ச்சியான பன்றிக்குட்டியில இருந்த சில வரிகள் நான் படிக்கிறேன். இதயத்தை பிடுங்கி எடுத்த பின்னும் கூட பாருங்கள், கனத்த உடலை இழுத்துக்கொண்டு அந்த பன்றி காட்டுக்குள் எப்படி ஓடுகிறது. ஈட்டியோடு அதை விரட்டினோம். ஓர் அடுக்கு செம்பருத்தி பூவை பறித்து தன் இதயம் இருந்த இடத்தில் வைத்துக்கொண்டு இன்னும் அது வேகமெடுத்து மறைந்தது. இந்த கதையை சொன்னதிலிருந்து நாளும் என் கிழத்தி செம்பருத்தியை சூடிக்கொள்கிறாள். இரத்தக்கரை ஏறிய ஈட்டியில் துரு பரவி மிகுகிறது. மழை விட்ட பாடில்லை. இந்த கவிதை நிறைய நம்மளை யோசிக்க வைக்கும். கண்டிப்பா இந்த புத்தகத்துல இருக்கிற எல்லா கவிதைகளும் இதே மாதிரி ரொம்ப தாட் ப்ரொவோக்கிங்கான கவிதைகள் தான். ரொம்ப ஃபீல் குட்டாகவும் நமக்கு ஃபீல் ஆகும். ஆனா உள்ள ஆராய்ஞ்சு பார்த்தா நமக்கு இருக்கிற எண்ணங்களை அது ரொம்ப ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்கும். நிறைய விஷயங்களை நம்மளை ட்ரிகர் பண்ணி யோசிக்க வைக்கிற ஒரு கவிதை தொகுப்பு தான் இந்த மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி. இந்த கவிதை தொகுப்பை நம்ம படிச்சு முடிக்கும் போது நம்ம இதுவரை ரசிக்க தவறிய விஷயங்களை கண்டிப்பா நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம். அதுலயும் ரொம்ப முக்கியமா இதுக்கப்புறம் பன்னிக்குட்டி கூட நமக்கு அழகா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த புத்தகம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பன்றிக்குட்டிகள் கூட நம்ம கண்ணுக்கு அழகாத்தான் தெரியும் அப்படின்றத என்னால உறுதியா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறந்த ஒரு கவிதை தொகுப்பு இந்த புத்தகம். நீங்க இந்த புத்தகம் வாங்கி படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா படிச்சு பாருங்க. உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.